வணக்கம் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் thoppasamy siddar வணங்கி தியானம் செய்த சென்னை அசோக் நகரில் அமைந்துள்ள மல்லிகேஸ்வரர் திருக்கோவிலை தான் தரிசிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். மல்லிகேஸ்வரர் கோவில் சென்னை. சென்னை அசோக் நகரில் மெட்ரோ ஸ்டேஷன் மற்றும் அசோக் பில்லர் பேருந்து நிறுத்தத்திற்கு அருகில் அமைந்துள்ளது மல்லிகேஸ்வரர் கோவில். ஒரு இனிமையான மாலை பொழுதில் இக்கோவிலுக்கு செல்லும் வாய்ப்பு கிடைத்தது. சிறிய அழகான கோவில். இங்கு முன்பு காவலர் பயிற்சிக்கு புகழ்பெற்ற இந்த இடத்தில் உள்ள சுமார் 500 வருடங்கள் பழமையான கோவிலாகும் இது. இங்கு மூலவர் ஸ்ரீ மல்லிகேஸ்வரர், துணைவியார் ஸ்ரீ மகேஸ்வரி. கோவில் அர்ச்சகர்களும் ஆன்மீக அன்பர்களும் நமது குழுவினரை இன்முகத்துடன் வரவேற்று கோவிலின் வரலாற்றை நம்மிடம் பகிர்ந்து கொண்டனர். அவர்களுக்கு நமது நன்றிகள் பல. இங்கு தோபா சுவாமிகள் சித்தர் வாழ்ந்து தியானம் செய்த புண்ணிய பூமி என்பது மிகவும் சிறப்பான விஷயமாகும். திரு மணிகண்ட குருக்கள் மற்றும் திரு சதீஷ் குருக்கள் ஆகியோர் இக்கோவிலின் பற்றிய விவரங்களை சிறப்பாக நமக்கு எடுத்து கூறினர்.
திருச்சிற்றம்பலம். நம்ம கோயில் சென்னை அசோக் நகரில் இருக்கக்கூடிய தோபா சுவாமி என்னும் மல்லிகேஸ்வரர் திருக்கோயில். எதனால தோபா சுவாமி என்னும் மல்லிகேஸ்வரர் திருக்கோயில்னாக்க, தோபா சுவாமிகள்னு சொல்லக்கூடிய சித்தர் திருச்சியிலிருந்து அந்த பிரிட்டிஷர் காலத்தில் சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி இராணுவத்தில் பணிபுரியும் பொழுது திருஞான சம்பந்தரோட ஞானம் கிடைத்து, அதற்கு பிறகு அங்கிருந்து அப்படியே சுவாமிகள் வந்து ஒவ்வொரு ஆலயங்களாக பூஜை பண்ணிட்டு தரிசனம் பண்ணிட்டு வரச்ச நம்ம அசோக் நகர் மல்லிகேஸ்வரர் கோயிலை வழிபட்டு இந்த கோயிலை ஸ்தாபிதம் பண்ணதாக சொல்லப்படுறது. மேற்படி இங்கேன்னு இல்லாமல் மயிலாப்பூர், சென்னை மாநகரத்தில் நிறைய இடங்கள்ல தோபா சுவாமிகள் வந்து வழிபட்ட ஸ்தலங்கள் இருக்கு. அது போக வேலூர்ல இருக்கக்கூடிய சைதாப்பேட்டைன்னு சொல்ற இடத்துல அவரோட ஜீவ சமாதி பங்குனி மாசத்துல வரக்கூடிய ரேவதி நட்சத்திரத்துல அவரோட ஜென்ம நட்சத்திரமா சொல்லப்படுறது. அந்த ஜென்ம நட்சத்திரத்துல நம்ம கோயில தோபா சுவாமிகளுக்கு குரு பூஜை ரொம்ப சிறப்பாக நடக்கும். நம்ம மல்லிகேஸ்வரர் கோயில் ரொம்ப விசேஷமான பிரசித்தியான கோயில்.
மோட்ச அர்ச்சனை, அதுபோக 7 பிரதட்சணம், இப்படி நிறையா விசேஷங்கள் நிறைந்த கோயிலாக இருக்கக்கூடியது நம்ம மல்லிகேஸ்வரர் திருக்கோயில். தோபா சுவாமிகள் வழிபட்ட ஸ்தலமாக இருக்கக்கூடியது நமது தோபா சுவாமி என்னும் மல்லிகேஸ்வரர் திருக்கோயில்.
இந்த கோவிலானது கிழக்கு நோக்கி 3 நிலை ராஜகோபுரத்துடன் அமைந்துள்ளது. கருவறை, அர்த்த மண்டபம் மற்றும் முக மண்டபம் ஆகியவற்றை கொண்டுள்ளது. முக மண்டபத்தில் ரிஷபம் மற்றும் பலிபீடம் உள்ளன. கோஷ்டத்தில் வீரபத்ரர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், விஷ்ணு, பிரம்மா, சரஸ்வதி, மகாலட்சுமி, துர்க்கை கருவறை செவ்வக வடிவில் அமைந்துள்ளது. மையத்தில் ஸ்ரீ மல்லிகேஸ்வரர், வலதுபுறம் ஸ்ரீ சக்தி கணபதி, ஸ்ரீ விஷாலாட்சி சமேத ஸ்ரீ விஸ்வநாதர் உள்ளனர். ஸ்ரீ மகேஸ்வரி இங்கு தெற்கு நோக்கி அமர்ந்துள்ளார். பிரகாரத்தில் சண்டிகேஸ்வரர், நவகிரகங்கள், நடராஜர், சனீஸ்வரர், பைரவர், பக்த ஜெய ஆஞ்சநேயர் ஆகியோரின் ஸ்டக்கோ படங்கள் அமைந்துள்ளன. இக்கோவிலில் அமைந்துள்ள ஆஞ்சநேயரை ஸ்ரீ சங்கராச்சாரியார் ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் நிறுவியதாக கூறப்படுகிறது. மேலும் இங்கு ராமர், சத்யநாராயணர், சந்திரன் மற்றும் சூரியன் ஆகிய தெய்வங்களும் அமைந்துள்ளன.
ஸ்ரீ வேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். மாதவ கோவிந்த கேசவ நாராயணம் வைகுண்டவாச பெருமானே சத்புருஷாத்மகே சொர்ணபட்சாய தேவை தன்னோ ஸ்ரீ கருட பிரஜோதயா. துரியோதனுடைய மகா மகா சுவாமி.
ஸ்ரீ தோபா சுவாமிகள் என்ற Sidher சுமார் 400 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு தங்கி ஸ்ரீ மல்லிகேஸ்வரருக்கு பூஜை செய்ததாக கூறப்படுகிறது. அவரது ஜீவசமாதி வேலூருக்கு அருகிலுள்ள சைதாப்பேட் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் தற்போதைய புதுப்பித்தலின் போது சுவர்கள் மற்றும் தரைகளில் முழுமையாக மாற்றியமைக்கப்பட்ட ஓடுகள் பதிக்கப்பட்டு 2016இல் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளது. இக்கோவிலில் பிரதோஷ நாட்களில் சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் பிரசாத விநியோகம் சிறப்பாக செய்யப்படுகிறது. மேலும் தோபா சுவாமிகள் தொடர்பான அனைத்து விதமான விழாக்களும் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இக்கோவில் காலை 6:30 மணி முதல் பகல் 10:30 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் திறந்திருக்கும். இந்த கோவிலானது ashoknagar metro ரயில் நிலையத்திற்கு அருகில் கிழக்கு பக்க நுழைவாயிலின் அருகில் அமைந்துள்ளது. அசோக் பில்லர் பேருந்து நிறுத்தத்திலிருந்து இக்கோவிலுக்கு நடந்து செல்லலாம். நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.